வணக்கம். இன்னைக்கு நாம உங்க மூளையில இருக்கிற சில முக்கியமான கெமிக்கல்ஸ பத்தி பேச போறோம். குறிப்பா டோபமைன்.
ம் ஆமா.
நரம்பியல் விஞ்ஞானி டிஜே பவர் அவரோட ஒரு உரையாடலை வச்சு இந்த டோபமைன் எப்படி வேலை செய்யுது, நம்மளோட இந்த phone பழக்கம், social media இதை எப்படி மாத்துதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நிச்சயமா. இது வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமா, எப்படி நம்ம ஊக்கத்தை கவனத்தை திரும்ப கொண்டு வர்றதுன்னு பேசி தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா. ஏன்னா நம்ம மூடு, ஏதாவது செய்யணும்னு தோன்ற உந்துதல், நம்ம பழக்க வழக்கங்கள் எல்லாமே இந்த கெமிக்கல்ஸோட சேர்ந்தது தான்.
சரி,
இத புரிஞ்சுக்கிட்டா நம்மள நாமளே இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல இந்த டோஸ் அப்படின்னு சொல்ற நாலு முக்கிய கெமிக்கல்ஸ் பத்தி சட்டுன்னு பாத்துடலாமா? டோபமைன், ஆக்சிடோசின், செரோட்டோனின், என்டார்பின்ஸ் இதெல்லாம் என்ன பண்ணுது?
ஓகே, டோபமைன் வந்து நம்மளோட ஊக்கத்துக்கு, ஒரு விஷயத்துல கவனமா இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம்.
ம்
ஆக்சிடோசின் வந்து மத்தவங்களோட ஒரு பிணைப்பு, அன்பு இதுக்கெல்லாம் உதவுது.
சரி.
செரோட்டோனின் நம்ம மனநிலைய சீரா வச்சுக்க ஒரு எனர்ஜி கொடுக்க உதவும். அப்புறம் என்டார்பின்ஸ் வந்து மன அழுத்தத்தை குறைச்சு ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கும்.
ஓஹோ.
இந்த நாலும் பேலன்ஸ்டா இருக்கிறது நம்ம ஒட்டுமொத்த ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியம்.
இதுல இந்த டோபமைன் தான் இப்போ ஒரு பெரிய சவாலா இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, கரெக்ட்.
முன்னாடிலாம் கஷ்டமான வேலை செஞ்சா கிடைச்சதுன்னு சொல்றாங்க. இப்ப எப்படி மாறிடுச்சு?
அது உண்மைதான். முன்னாடி நம்ம பரிணாம வளர்ச்சியில பார்த்தா வேட்டையாடுறது மாதிரி கஷ்டமான, உயிர் வாழ தேவையான விஷயங்கள் செஞ்ச பிறகுதான் டோபமைன் மெதுவா ரிலீஸ் ஆகும். அது வந்து ஒரு சொல்லப்போனா சம்பாதிச்ச மனநிறைவு.
ம் சம்பாதிச்சது.
ஆனா இப்போ social media, கேம்ஸ்னு ரொம்ப சுலபமா சட்டு சட்டுன்னு டோபமைன் கிடைச்சிருது.
நொடியில கிடைக்குது.
ஆமா, இதுக்கு பேரு ஃபைசிக் டோபமைன். அதாவது திடீர்னு அதிகமா ஏறி அப்புறம் டக்குன்னு கீழே இறங்கிடும். இதனால நம்மளோட டோபமைன் அடிப்படை அளவே, அந்த பேஸ்லைனு குறைஞ்சு போக வாய்ப்பு இருக்கு.
அப்போ அந்த திடீர் இறக்கத்தோட விளைவு என்னவா இருக்கும்? சோர்வா இருக்குமா?
சோர்வு மட்டும் இல்ல, ஊக்கமே இல்லாம போறது, எதையும் தள்ளி போடுறது. சில சமயம் செய்ய வேண்டிய வேலை கண்ணு முன்னாடி இருக்கும், ஆனா அதை ஆரம்பிக்கவே முடியாது. ஒரு மாதிரி உறைஞ்சு போன மாதிரி இருக்கும்.
அட.
இத சில பேர் ஏடிஹெச்டி பெராலிசிஸ் அப்படின்னு கூட சொல்றாங்க. இது மெடிக்கல் டேர்ம் இல்லைனாலும் அந்த நிலையை விளக்க யூஸ் பண்றாங்க. ஏன்னா ஈஸியா டோபமைன் கிடைக்க பழகிட்ட மூளை கொஞ்சம் முயற்சி தேவைப்படுற வேலையை செய்ய யோசிக்கும்.
நிறைய பேர் காலையில எந்திரிச்சதும் மொத வேலையா phone பாக்குறாங்களே, அது எப்படி இந்த டோபமைன் அளவை பாதிக்குது?
அது வந்து உங்க நாளோட ஊக்கத்தை ஆரம்பத்திலேயே காலி பண்ற மாதிரி.
ஓ, அப்படியா?
ஆமா, ராத்திரி தூக்கத்துல கொஞ்சம் சமநிலையான டோபமைன் அளவை காலையில phone பார்த்த உடனே செலவழிச்சிட்டா நாள் பூரா சோர்வா, ஊக்கம் இல்லாம இருக்க வாய்ப்பு அதிகம்.
எந்திரிச்சதும் முதல் ஒரு முப்பது நிமிஷமாவது போனை தொடாம இருக்கிறது நல்லது.
போனை தள்ளி வைக்கிறது முக்கியம்னு புரியுது. சரி, அந்த நேரத்துல ஆரோக்கியமா டோபமைன் ஏறுறதுக்கு வேற என்ன பண்ணலாம்?
ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் கூட ஹெல்ப் பண்ணும். படுக்கையை மடிக்கிறது, இல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் கரெக்டா பல் தேய்க்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன முயற்சி தேவைப்படுற வேலைகள் டோபமைனை மெதுவா சீரா ஏத்தும்.
ஓஹோ.
இந்த மாதிரி சம்பாதிக்கிறது முக்கியம். சில பேர் சொல்றாங்க, குளிர்ந்த நீர்ல குளிக்கிறது டோபமைனை நல்லாவே ஒரு ஆய்வுல இருநூத்தி ஐம்பது பெர்சன்ட் வரைக்கும் கூட அதிகரிக்க வாய்ப்பு இருக்காம்.
இருநூத்தி ஐம்பது பர்சன்டா?
ஆமா. வீட்டு வேலைகள், உடற்பயிற்சி, இல்ல உங்களுக்கு பிடிச்ச கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயத்தை கத்துக்கிறது, இதெல்லாம் நல்ல வழிகள். டிஜே பவர் இத my pursuit அப்படிங்கிறாரு.
My pursue.
ஆமா, அதாவது நமக்கு பிடிச்ச கொஞ்சம் சவாலான ஒரு நீண்டகால இலக்கு நோக்கி வேலை செய்யறது. அந்த இலக்க நோக்கிய பயணம், அந்த முயற்சியே டோபமைனை ஆரோக்கியமா வெளியிடும். வெறும் ஜெயிக்கிறது மட்டும் இல்ல.
நாம ஒரு நாளைக்கு சராசரியா நூத்தி எண்பது தடவை போனை திறக்கிறோம்னு சொல்றது நம்பவே முடியல. இந்த பழக்கத்தை எப்படி உடைக்கிறது?
ரொம்ப நாளைக்கு மொத்தமா போனை நிறுத்துறது கஷ்டம். அதுக்கு பதிலா சின்ன சின்னதா அடிக்கடி phone ஃபாஸ்ட் இருக்கலாம்.
phone ஃபாஸ்டா? எப்படி?
அதாவது phone இல்லாம இருக்கிறது. உதாரணத்துக்கு காலையில ஒரு மணி நேரம், மதியம் சாப்பாட்டு நேரத்துல, சாயங்காலம் கொஞ்ச நேரம்னு அப்பப்போ போனை ஒதுக்கி வைக்கிறது. ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த வேகமா மாறுகிற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பதிலா ஒரு பாட்காஸ்ட் இல்ல ஆடியோ புக்கு கேட்கலாம். இது டோபமைனை மெதுவா ரிலீஸ் பண்ணும்.
நல்ல ஐடியா.
ரொம்ப முக்கியமா படுக்கை அறைக்குள்ள போனை சார்ஜ் போடாம இருக்கலாம்.
அந்த ஃப்ளோ ஸ்டேட்னு சொல்றோமே, ஒரு வேலையில ஆழ்ந்து போறது, அதுக்கும் டோபமைனுக்கும் சம்பந்தம் இருக்கா? அதை எப்படி நல்லா கொண்டு வர்றது?
நிச்சயமா இருக்கு. நல்ல கவனத்துக்கு டோபமைன் ரொம்ப தேவை. கவனத்தை அதிகப்படுத்த முதல்ல கவனச்சிதறலை குறைக்கணும். முக்கியமா போனை தூரமா வைக்கணும்.
சரி.
அப்புறம் ஒரே நேரத்துல ஒரு வேலையில மட்டும் கவனம் செலுத்துங்க. உங்க கம்ப்யூட்டர்லயோ வாட்ச்லயோ ஒரு ஸ்டாப் வாட்ச் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த வேலையை மட்டும் பாருங்க.
பதினஞ்சு நிமிஷம்.
ஆமா, கவனம் சிதர்னா நான் இந்த ஆசையை எதிர்த்து நிப்பேன்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. அந்த பதினஞ்சு நிமிஷம் தாண்டிட்டா உங்க மூளை அந்த வேலையில இன்னும் ஆழமா போக ஆரம்பிக்கும்.
அந்த உரையாடல்ல போர்னோகிராஃபி பத்தியும் சொன்னதா ஞாபகம். அது எப்படி டோபமைனை பாதிக்குது?
அது வந்து ரொம்ப சுலபமா அடிக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம்னு கருதப்படுது. ஏன்னா அது மூளையில ரொம்ப ரொம்ப அதிகமான டோபமைனை உடனே ரிலீஸ் பண்ணுது.
ஓ.
இதனால நிஜ வாழ்க்கை உறவுகள்ல அந்த நெருக்கத்துல திருப்தி குறைஞ்சு பிரச்சனைகள் வரலாம். இதை மாத்திரம் நினைக்கிறவங்க ஒரு ஏழு நாள் இதை சுத்தமா தவிர்த்து பார்க்கலாம். இந்த விஷயத்துல நம்மள நாமளே திட்டிக்காம கொஞ்சம் சுய இரக்கத்தோட அணுகிறது முக்கியம். இது நம்ம மூளை கெமிஸ்ட்ரி சம்பந்தப்பட்டதுன்னு புரிஞ்சுக்கணும்.
இவ்ளோ நேரம் டோபமீன், ஊக்கம், கவனம்னே பேசிட்டோம். வாழ்க்கையில மத்த விஷயங்களையும் பேலன்ஸ் பண்ணணும் இல்லையா? அதுக்கு என்ன வழி?
அதுக்கு தான் ஆக்சிடாசின் இருக்கு. டோபமைன் பெரும்பாலும் நான், என்னோட இலக்கு, எம் வெற்றின்னு கொஞ்சம் தனிநபர் சார்ந்ததா இருக்கும்.
ம்.
ம்.
ஆனா ஆக்சிடோசின் நாம் பிணைப்பு, தொடர்பு இதையெல்லாம் பலப்படுத்தும். மத்தவங்களுக்கு உதவுறது, கருணையா இருக்கிறது, நண்பர்கள் குடும்பத்தோட உண்மையா பேசுறது, இதெல்லாம் ஆக்சிடோசின் அதிகப்படுத்தும்.
சரி.
தினமும் நீங்க எதுக்கெல்லாம் நன்றியோட இருக்கீங்கன்னு யோசிக்கிற அந்த நன்றியுணர்வு பயிற்சி இருக்கே, அதுவும் ரொம்ப உதவும்.
நன்றியுணர்வு பயிற்சி.
ஆமா, குடும்பமா சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் phone இல்லாம இருக்கிறது கூட ஒரு நல்ல முயற்சி.
அப்போ நாம எடுக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன முடிவு, phone எடுக்கிறதா வேண்டாமா, எக்ஸசைஸ் பண்றதா தள்ளி போடுறதா, இதெல்லாம் நம்ம நீண்ட கால நலனை தீர்மானிக்குது.
கரெக்டா சொன்னீங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில உடனடி அந்த குறுகிய கால சந்தோஷத்தை அதிகமா தேடுறீங்களா, இல்ல ஆழமான நிலைச்சு நிக்கிற மனநிறைவையும் சந்தோஷத்தையும் தேடுறீங்களா?
இது ஒரு நல்ல கேள்வி.
இது உங்களுக்கான ஒரு சிந்தனை. அடுத்த வாரத்துக்குள்ள ஒரு அறுபது நிமிஷமாவது தனியா phone இல்லாம முடிஞ்ச இயற்கையோட செலவழிச்சு என்னோட உண்மையான நோக்கம் இப்போ என்ன அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டு பாருங்க.
ம், ஒரு மணி நேரம் தனியா?
ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், ஆனா அது உங்க மனசுக்கு ஒரு தெளிவு கொடுக்கலாம். நீங்க உண்மையில எதை நோக்கி போக விரும்புறீங்கன்னு புரிஞ்சுக்க உதவலாம்.